வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து போய் ஹாஸ்பிட்டலில் எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க எப்படியாவது பார்த்துடலான்னு சொல்லிட்டு. ஆனால் வெண்பா குட்டியை லாஸ்ட் வரையும் அவங்களால பார்க்கவே முடியலைங்க. என்னடா இது இவ்வளோ கஷ்டமாக போச்சு, இவ்வளோ தூரம் வந்து வெண்பா குட்டியை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனவேதனை இருந்தாலும் மறுபக்கம் டாக்டர் ஒரு அதிர்ச்சி தரமான ஒரு விஷயத்த சொல்லிட்டாருங்க. இதை கேட்டதுலேருந்து நம்ம விஜய்க்கு தூக்கம் இல்லை, ஒரு பக்கம் பேச்சு இல்லை, மூச்சு இல்லை, சைலண்ட்டாக இருக்காரு. என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் பயத்தில் ஒரு பக்கம் கூனி குறுகி போய் நின்று இருக்காரு. அப்படி என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு மட்டும்தான் நம்ம வெண்பா குட்டிக்கு ஞாபகம் இருக்குது, மற்றபடி வேறு யாருமே ஞாபகம் இல்லைங்க. பழைய நினைவுகள் எல்லாமே அழிஞ்சிருச்சு. அவன் மனசுக்குள்ள மட்டும் மல்லி மல்லின்ற பேர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் ஒரு பக்கம் வேண்டின்னு இருக்காங்க. தான் மக தன்னவே யாருன்னு சொல்லிட்டு கேட்குற கொடுமை எந்த ஒரு தகப்பனுக்கும் வரக்கூடாதுங்க. அந்த ஒரு கொடுமை நம்ம விஜய்க்கு வரப்போகுது. இப்போ விஜய் என்ன பண்ண போறாரு, அடுத்து அவரோட செயல் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ போயின்னு இருக்கு. சரி பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாரு, இதுக்கு மேலே ஏதான பிரச்சனை மேலும் வளருமா, இல்லை இந்த பிரச்சனை இதோட முடிவுக்கு வந்து ஒரு பக்கம் சந்தோஷமான ஒரு சூழல் நிலவுமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து ஆறுதல் சொல்லிருக்காரு, விஜய் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் நல்ல மனசுக்கு உங்கள் நல்ல குணத்துக்கு எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும், ஏன்னா உங்களை மாதிரி ஒரு தங்கமான மனசு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எடுத்து பணிவாகவும் பக்குவமாகவும் சொல்லியிருக்காரு. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதுக்கு மேலே மேலும் மேலே ஏதான பிரச்சனை வருமானு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வருங்க. நம்ம ரஞ்சித் வந்து ஒரு பக்கம் ஐயோ என் கல்யாணம் நடக்கலே, என்ன கல்யாணம் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இந்த ஊர் அறிய என்ன கல்யாணம் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே என்ன அசிங்கப்படுத்துறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவதூறாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணணும் அதுதான் நோக்கம், என் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு தரலான்னு சொல்லிட்டு உனக்கு இல்லை, என் பொண்ணுங்க உயிருக்கு போறான்னு இருக்கா, இந்த சமயத்துல உனக்கு கல்யாணம் தான் கேட்குது, நீ எனக்காக தான் இருக்கியா அப்படின்ற மாதிரி எனக்கே சந்தேகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே பேசுறாரு. இதை கேட்டதும் நமக்கும் ஒரு பக்கம் நல்லாவே தோணுது. இந்த ரஞ்சிதத்தை பற்றி நல்லாவே தெரியும், ரஞ்சிதம் கேடி பிள்ளை கில்லாடி ரங்கா, எவ்வளோ பெரிய கேடி பிள்ளைன்னு நம்மளுக்கு தெரியாதா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால யாரும் கன்ஃபியூஷன் ஆகி வேணாம். ஏன்னா ஒரு சில பிரச்சனை காரணமாக தான் கொஞ்சம் நேரம் அப்படியே சும்மா லீவ் ஆயிடுச்சு. சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து கண் முழிச்சு பார்க்கறாங்க. கண் முழிச்சு பார்த்து அவங்க கேட்ட ஒரே வார்த்தையும் சரி, பார்த்த ஒரே முகமும் சரி, நம்ம மல்லி மட்டும்தான். மல்லி மேல அவ்வளோ அட்ராக்ஷன், அவ்வளோ பாசமா இருக்காங்க. மல்லி மாதிரி ஒரு அம்மா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பீங்க. ஆனா எல்லார் வீட்லயும் ஒரு தாய் இருக்காங்க, அவங்களே தான் கொடுத்து வச்சவங்க. அவங்கள விட பெட்டரா யாருமே இருக்க மாட்டாங்க, இருக்கவும் முடியாது. ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் புரியாது. இந்த மாதிரி ஒரு புரிதலே இல்லாத வாழ்க்கையில போயின்னு இருக்குங்க. சரி இப்படிப்பட்ட சூழல்ல இன்னும் என்னென்ன பிரச்சனை நடக்கிறதுக்கெல்லாம் காத்துன்னு இருக்கு, என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம கரெக்டாக நம்ம தலைவன் விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் கொல்ல வெறியில இருக்கிற மவனை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் விட்டுன்னு இருக்காரு. எதுக்குடா அந்த டைலாக் விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவருக்கே அது தெரியாதுங்க. அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ அவர் தான் மாசு, அவர் தான் கிளாஸு, அவர் தான் சூப்பர் டக்கரு டாப்பு டுக்கரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுன்னு இருக்காரு. ஆனா அது எதுவுமே இல்லை, அது எல்லாமே போலின்னு சொல்லிட்டு தெரிய வரும்போது மனுஷன் மூஞ்சி எங்க போய் வச்சு வாருன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். பத்துக்கோ. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.